Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி thakkali sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. குக்கரில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். 5லேருந்து 10 நிமிஷம் தான் ஆகும் இது செய்கிறதுக்கு. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி சைட் டிஷ் ரெசிபி நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அதிகம் சேர்க்க வேணாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட பெரிய சைஸ் பூண்டு பல்லு 3, 2 பச்சை மிளகாய், 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன பூண்டு பல்லாக இருந்தால் ஒரு 5-6 சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரும் பாருங்க, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் நீல வாக்கில் நறுக்குன்னு தக்காளி பழம் ஒரு 10 பழத்தை சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெந்து நம்ம மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலை வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வதங்கணும்னு அவசியம் இல்லை, மிக்ஸ் பண்ணி விட்டால் மட்டும் போதும். நீங்கள் கொத்தமல்லி இலை நிறையா சேர்க்கும்போது சாம்பார் வந்து ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 100லேருந்து 150 ml தண்ணி மட்டும் சேருங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். ஏன்னா தக்காளி வெந்து வரும்போது தண்ணி நிறைய விடும். அதனால் நீங்கள் சேர்க்கும் போதே நிறைய சேர்க்க வேணாம். அப்புறம் ரொம்ப தண்ணி ஆகிடும், இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் 100லேருந்து 150 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இது ஒரு மூடி போட்டு கரெக்டாக 4லேருந்து 5 விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது 4-5 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். விசில் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஹை ஃப்ளேமில் 4 விசில் வரைக்கும் வச்சு எடுத்திருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இப்போ தக்காளி எல்லாம் வெங்காயமும் நல்லா மசிஞ்சு அதில் இருக்கிறதே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு அது வந்து மசிஞ்சிருக்கும். இப்போ தண்ணியை வந்து தனியாக ஃபில்டர் பண்ணி நாங்கள் எடுத்து வச்சுருக்கேன், மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக. இப்போ இது மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. நீங்கள் மேஷர் வச்சு மசிச்சிங்க அப்படின்னா தக்காளியோட ஸ்கின் வந்து அந்த அளவுக்கு மசியாது. அதனால் இது போல் மத்து வச்சு நல்லா மசிச்சிங்க அப்படின்னா தக்காளியோட ஸ்கின் எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ இது நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் எக்ஸஸாக எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி போதும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். நான் குக்கரில் தக்காளி கடையில் இருக்குன்றதுக்காக அதில் கொஞ்சமாக தண்ணி அலும்பி இதில் சேர்த்துக்கிறேன். இது கரெக்டாக இருக்கும்.
இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குன்றதுனால நான் சேர்க்கல. அவ்வளோதான், நம்ம தக்காளி கடையல் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் இதில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம தாளிக்கும் போதே எல்லா பொருளையுமே சேர்த்துட்டோம். இதை வந்து சூடாக இட்லி தோசை கூட பரிமாறினீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, ஊற்றி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.